ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், குரோதி வருஷம் மார்கழி மாசத்தினுடைய பலன், அதாவது 16/12/2024 13/1/2025 வரை உண்டான காலகட்டத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாசத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன இந்த மாசத்தில், அதை தவிர இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக வருஷப்படுத்தி இந்த மாசத்தினுடைய பலன்களையும் இந்த மாசத்தில் சந்திராஷ்டம நாட்கள் என்னன்றதையும் பார்க்கலாம். இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரத்தில், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், சூரியன் மார்கழி மாசம்ன்றதுனால தனுசு மாசம் தனுசு ராசியில், சுக்கிரன் மகரத்தில், கும்பத்தில் சனி, ராகு மீனத்தில் இருக்க. இந்த மாசம் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் தனுசுக்கு வந்ததிலிருந்து தனுர் ராசி தனுர் மாசம் ஆரம்பமாறுது. அதாவது நம்ம வந்து சௌரமான மாதங்கள்ன்றதை கொண்டு வந்து நம்ம வந்து அதில் அந்த வழக்கத்தை வச்சுட்டு இருக்கோம். சந்திரமான மாதம் சௌரமான மாதம்னு இருக்குது. இது சௌரமான மாதத்தை இது பழக்கத்தில் கொண்டு வர்றதுனால சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்றதை வந்து சௌரமான மாதம்னு சொல்லுவோம். விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு சூரியன் வர்றதை வந்து தனுர் மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம மார்கழி மாதம் குரோதி வருஷத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த 30 நாட்களில் பார்த்தாலேயானால் சுக்கிரன் மாறுறார். 30/12/2024 அன்னைக்கு மகரத்திலிருந்து கும்பத்திற்கு சுக்கிரன் மாறுறார். அது தவிர புதன் 1/1/2025 அன்னைக்கு விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் தனுசுக்கு போறார். இது வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களுடைய மாற்றம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்கள். இதில் வந்து செவ்வாய் இந்த மாசத்துல மாற்றங்கள் இல்லை, அவர் வக்கரகதியில் இருக்கார். நீச்சம் பெற்று போய் வக்கரகதியாக இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தாலேயானால் 17ஆம் தேதி 17/12/2024 அன்னைக்கு பார்த்தாலேயானால் இது ஸ்ரீ ரமண மகரிஷியினுடைய 145வது ஆராதனை, அதாவது 145வது ஜெயந்தி அன்னைக்கு. அது ஒரு ரொம்பவும் பெரிய விசேஷம். ரமண மகரிஷி தெரியாதவங்களே கிடையாது, ரொம்ப பெரிய விசேஷத்தை, அதாவது பெரிய மகான் அவர். இந்த மாதத்தில் 12/2024, 24/12/2024, 22/12/2024 இந்த 3 நாட்களும் பார்த்தாலேயானால் பொதுவாகவே அஷ்டகா அன்வஷ்டகான்னு சொல்லுவாள். அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சப்தமி, அஷ்டமி, நவமி, மார்கழி மாதம், தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், இந்த 4 மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது ரொம்பவும் வசதி. அஷ்டகா அன்வஷ்டகான்னு சொல்லுவாள். பொதுவாகவே ஒரு வருஷத்துக்கு 96 நாட்கள் வந்து நம்மளுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அதில் இந்த மார்கழி மாதத்திலிருந்து மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதம் 3 3 நாள் சப்தமி, அஷ்டமி, நவமி, அதாவது தேய்பிரையில் வரக்கூடியது, அதை கொடுக்கறது மூலியமாக 12 நாட்கள் இது அஷ்டகா அன்வஷ்டகாவுடைய தர்ப்பணங்கள்னு சொல்லுவாள். இதுக்கு உண்டான மேலும் சிறப்புகள் வந்து உங்களுடைய வைதிகர்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்தில் வரக்கூடியது பார்த்தாலேயானால் 25ஆம் தேதி அன்னைக்கு 25/12/2024 அன்னைக்கு காஞ்சி காமகோடி பீடாதிபதி, அதாவது அவருடைய மகா பெரியவரனுடைய ஆராதனை வருது. அது ரொம்ப பெரிய விசேஷம். அதற்கு பிறகு 30ஆம் தேதி அன்னைக்கு 30/12/2024 அன்னைக்கு அமாவாசை. அமாவாசை மற்றும் இந்த மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம். அதனால் வந்து மார்கழி மூலம் ரொம்ப பெரிய விசேஷம், அனும ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது. அதனால் ரொம்ப பெரிய விசேஷம் மார்கழி மூலம். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் 1/1/2025 ஆங்கில புத்தாண்டு, அதாவது உலகமெங்கும் சிறப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃபினான்ஷியலாக வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதனால் இந்த கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய 1/1/2025 உலகம் மொத்தம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் வந்து அதாவது 10/1/2025 வைகுண்ட ஏகாதசி, அதாவது மிகவும் சிறப்பான விஷயம்னு சொல்லக்கூடியது வைணவ சம்பிரதாயத்தில் ஏகாதசி. அதுலேயும் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறந்தவுடனே சொர்க்கவாசல் போயிட்டு வர்றது ரொம்பவும் விசேஷம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 11ஆம் தேதி கூடாரை வல்லி கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தான்ற பாசுரம் 27வது பாசுரம். அதாவது இந்த மாதம் மொத்தமே பார்த்தாலேயானால் ஆண்டாள் நாச்சியாருக்கு உண்டான மாதம் மார்கழி மாதம். பொதுவாகவே மார்கழி மாதம்னு சொல்லக்கூடியது வந்து தேவர்களுக்கு, அதாவது இந்த லட்சிணாயனம்ன்றது வந்து ராத்திரி ஈவினிங் டைம், அதாவது ராத்திரி பொழுதுன்னு சொல்லக்கூடியது. இது வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடியது. ஏன்னா இதுக்கு அடுத்த மாதம் பார்த்தாலேயானால் தை மாதம் வந்துடுறது, உத்தராயணம் பிறந்துடும். அதனால் இது பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது இந்த மார்கழி மாதம். அதனால் எல்லாரும் கார்த்தால ஒரு 4 மணி 4:15 மணிக்கே எழுந்து திருப்பாவை சொல்கிறதும் திருவெம்பாவை சொல்கிறதும் ரொம்பவும் விசேஷம். ஆண்டாள் நாச்சியார் 12 ஆழ்வார்களில் அவரும் ஒருத்தர். அதாவது ஒரே ஒரு பெண் ஆழ்வாராக இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அவர் சொன்னது வந்து இந்த திருப்பாவை 30 சொல்கிறது ரொம்ப விசேஷம். இந்த 27வது பாசுரம் வந்து பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்ற பாசுரம் அது வந்து இந்த 11ஆம் தேதி 11/1/2025 அன்னைக்கு வருது. 13ஆம் தேதி வந்து போகி பண்டிகை. அது தவிர வந்து போகி பண்டிகைன்னா இந்த மாதமும் முடியறது. 14ஆம் தேதிக்கு மகர சங்கராந்தி ஆரம்பிச்சுடுறது, தை மாதம் ஆரம்பிச்சுடுறது. 13ஆம் தேதியோட இந்த மாதம் முடிஞ்சுடுறது. இந்த மாதம் மொத்தமே ரொம்பவும் விசேஷமான நாட்களாகவே இருக்கும். ஏன்னா 30 நாட்களும் சிவன் கோவில்லையும் சரி வைணவ கோவில்லையும் சரி ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். வைணவ கோவில் எல்லாவற்றிலும் திருப்பாவை சத்தங்களும் திருப்பாவை பாடல்களும் திருப்பாவை பஜனைகளும் காத்தால இருக்கும். சிவன் கோயிலில் பார்த்தாலேனால் மாணிக்கவாசகர் எழுதின திருவெம்பாவை ஃபுல்லாகவே போயின்னு இருக்கும். இந்த மாதம் மொத்தமே வந்து early morning ஒரு 4லேருந்து 4:30க்குள்ளே வந்து இந்த காலங்காத்தால் ஓசோன் லேயரும் நல்லபடியாக இருக்கும்னு சொல்லுவாள். அந்த மாதிரி early morning எழுந்து வெளியில் போய் அந்த சில்னஸில் இருந்து மூச்சு பயிற்சி பண்ணுறது, அதை தவிர அந்த பஜனையில் சேர்ந்துக்கிறது, இதெல்லாம் வந்து உடல் நலத்துக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாதமே ரொம்பவும் வெற்றிகரமான மாதமாகவும் இருக்கும். சரி, இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது மார்கழி மாதம் அந்த குரோதி வருஷத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர் மற்றும் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை அனுப்பினதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். சந்தி இருக்கான்னு பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன சந்தி, ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் எது இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா பொதுவாகவே பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சவா என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா 40 வயசு, 50 வயசு, 60 வயசு ஆறுது. அவளுக்கெல்லாம் பார்த்தோம்னா மிருகசீரிஷ நட்சத்திரம்னு நினச்சின்னு சொல்லிட்டு இருக்கா, ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பா. ஆனால் மிதுன ராசியில் இருப்பா. ஏன்னா உடைப்பட்ட நட்சத்திரங்களில் பார்த்தேனால் இந்த பாதங்கள் மாறுபடும் பொழுது பொதுவாகவே அது ராசியும் மாறுபட்டு போயிடும். அதாவது குரு நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம் இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடும். அதனால் வந்து எந்த ஒரு பாதத்திலையும் மாற்றங்கள் இருந்ததுனால் நிச்சயமான மாற்றங்கள் தெரியும். ஆனால் இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் ராசியே மாறிடும். அப்போ லக்னம் மாற செய்யும். அதனால் எல்லாமே மாறக்கூடியதுனால உங்களுக்கு நல்ல காலம் நடந்துட்டு இருக்கும்னு நினைக்கும் பொழுது அது பிரச்சனையில் இருக்கும். என்னென்னு பார்த்தாலும் சந்தியில் இருக்கும். அதனால் முதல்ல உங்களுடைய டைம் ஆஃப் பர்த்தை போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல குறித்ததுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு வந்து ஜாதகத்தை போட்டு அதற்கப்புறம் அப்பாயின்மெண்ட் வந்து உங்களோட பேசுகிறேன். என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரோதி வருஷம் மார்கழி மாதம் எப்படி இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். குரு 6ஆம் இடத்துல வக்கரகதி பெற்றிருக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா குரு 6ஆம் இடத்துல இருந்துக்கிறது அந்த அளவு ஏற்றம் இல்லை, வக்கரகதியாக இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த மாதம் அதாவது பார்த்தோம்னா இந்த குரோதி வருஷம் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலும் 16/12/2024 13/1/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை மாதம் இந்த குரோதி வருஷம் மார்கழி மாதம்னு சொல்கிறோம். பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத பலன்கள் சொல்லுவோம். ஒரு நம்ம வந்து சௌரமான மாதங்கள்ன்ற வழக்கத்தை கொண்டு வரோம். சௌரமான மாதங்களில் பார்த்தாலேயானால் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சூரியன் பெயரும் பொழுது அந்த ராசியினுடைய பெயரை வச்சு அந்த மாதத்தினுடைய பெயரை சொல்கிறோம். இந்த மாதம் உங்களுடைய ராசியிலேயே வந்து சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக 9ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயம் நடக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலையில் ஏற்றங்கள், அதாவது ப்ரமோஷன் கிடைக்கும். வியாபாரங்கள் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியும் 8ஆம் இடத்துல நீச்சப்பட்டு மறைந்து இருந்தாலும் அவர் வக்கரகதியில் இருக்கிறதுனால உச்சம் பெற்றதற்கு சமம். 8ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டில் வந்து ஒரு புது அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா 5ஆம் இடம்ன்றது வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நீங்கள் என்ன உங்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய இடம். அந்த 5ஆம் அதிபதியை 8ஆம் இடத்துல மறைஞ்சு போய் வக்கரகதி அறையக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் வெளிநாடு போகணும்னு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும் சுக்கிரன் செவ்வாயை பார்க்கறதும் பெரிய விசேஷம். புதிய வேலை கிடைக்கும். வேலையின் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. எழுத்து இதில் பணியில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, அதை தவிர வந்து இந்த டீச்சிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அக்கௌண்டிங், காமர்ஸ், பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதை தவிர ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். தங்கம் இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கிறவங்க, தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, தங்கத்தினுடைய பொற்கொள்ளர்கள், நகாசு வேலைகள் செய்யக்கூடியவர்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தொழில் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். சில தொழிலுக்காக சில செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாகவும் அமையும். உங்களுக்கு புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது உங்களுடைய முயற்சிகளை வெற்றியை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. 9ஆம் அதிபதியே ராசியில் இருக்கிறதுனால வெளிநாடு போய் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய காலகட்டம் அமையும். உங்களுக்கு இந்த பிஆர், அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப் இல்லைன்னா வந்து அங்கே இருக்கக்கூடிய சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடிய, க்ரீன் கார்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு போகிறார். சனியோடு சேர்ந்திருக்கார். 6ஆம் அதிபதி, அதை தவிர 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால முயற்சிகள் மூலியமாக அபரிமிதமான லாபத்தையும் அபரிமிதமான பணத்தையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும், மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியிலேயே வர்றார். நல்ல ஒரு ஏற்றமான காலம். புதன் ராசியில் இருந்தால் அது திக்பலம், அது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய முயற்சியின் மூலியமாக இந்த இது ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும்னு சொன்னோம். ஆனால் சில நாட்கள் நீங்கள் அந்த முயற்சியை தள்ளி போகிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து இந்த சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராசிரம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுறது ரொம்பவும் நல்லது. சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது ஒரு பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச கீரைக்கட்டு கொடுங்க. கீரைக்கட்டு, அகத்தி கீரைக்கட்டு கொண்டு போய் துவாதசியில் கொடுத்துட்டு வாங்க பசு மாட்டுக்கு. அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகளிலிருந்து விலக்கை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் வந்து நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. அதுவும் வந்து தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது.